இந்த வாராகி தாயின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு பிரிந்தவர் அப்படியோ சென்று விட்டாரோ என்று உன் மனம் அங்கு வலித்து கொண்டு இருந்தது, மனம் பதபதைத்து கொண்டு இருந்தது. இப்பொழுது அதற்கெல்லாம் சேர்த்துதான் இந்த தாயானவள் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். உன் மனம் தளர்ந்து கொண்டிருக்காதே என் பிள்ளையே. உனக்கு என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ அதை என்னிடத்தில் மட்டுமே கேள். உன்னை விட்டு பிரிந்த உறவானவர் அப்படியே சென்று விட்டாரோ என்றுதானே நீ நினைத்து கொண்டும் கலங்கிக் கொண்டும் இருந்தாய். இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து போனவர் உன்னிடமே திரும்ப வருவதற்காக இங்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் உன்னை உன் நினைவுகளோடு தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். யாரும் இல்லை என்று எண்ணிக் கொண்டிருந்த நீ உனக்கானவர் உன்னிடத்தில் திரும்ப வரப்போகும்போது நீ எதற்காகவும் இங்கு வருத்தப்படாதே, எதற்காகவும் இங்கு கலங்கி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, சில விஷயங்கள் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது, அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நாம் பல யோசனைகளை முன்னெடுத்து வைக்கலாம். ஆனால் வெளியில் தேடிக்கொண்டு இருப்போம் அவரை நம்மில் வைத்து கொண்டே. அப்படிப்பட்ட காரியத்தை நாம் செய்வதற்கு யாராவது ஒருவர் வரமாட்டார்களா என்று நினைக்கும் வேளையிலே உனக்கான ஒருவர் இங்கு உன்னை தேடி வந்து விட்டார். நம்மை விழ வைக்கவும் அழ வைக்கவும் எல்லோராலும் முடியும். ஆனால் நம்மை மீண்டும் எழ வைக்க நம் தாய் ஒருவரால் மட்டும்தானே முடியும். அப்படித்தான் இந்த வாராகி தாய் உனக்கான ஒருவரை உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இங்கு தீர்வு உண்டு. தீர்க்க முடியாது என்று பிரச்சனையே கிடையாது. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே சற்றும் யோசிக்கின்றாய்? அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கும். அப்படித்தான் உன் அனுபவத்தில் நீ உனக்கான ஒருவரை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். அவசரமாக நான் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. நல்ல விஷயம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. நீ யோசித்து யோசித்து உன்னையே அங்கு வருத்தி கொண்டு இருக்காதே. நமக்கானவர் ஏன் சென்று விட்டார், எதற்காக சென்று விட்டார் என்றெல்லாம் நீ நினைத்து கொள்ளாதே. சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கைக்குள் அவர் வருவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டார். ஏனென்றால் உன் நிலைமை புரியாமல் உன் மனதிற்குள் என்ன இருந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் அவர் சென்று கொண்டிருக்கின்றார். இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவது நான் என்று தெரிந்துவிட்டு இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்று அவரே உன்னை தேடி வந்திருக்கின்றார். உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து நான் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்த நிலைமைக்கு எடுத்து செல்லும் போது பலர் தடைகளையும் பல இடையூறுகளையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த தடைகளையும் இடையூறுகளையும் தாண்டி உன் வெற்றியின் பயணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் சோதனைகளை போக்கி உன் நிம்மதியான வாழ்க்கைக்கு நான் அடித்தளமிட்டுத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. இந்த வாராகி மட்டும்தான் உனக்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்து கொண்டிருக்கின்றான். அதை மட்டும் நீ மறுத்து விடாதே. முன்பெல்லாம் யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் நீ தவியாக தவித்து கொண்டிருந்தாய். இப்போதாவது புரிந்துவிட்டதா? இந்த தாயின் மீது முழு நம்பிக்கை வந்து விட்டதா? ஏனென்றால் உன்னை விட்டு விலகிச் சென்றது எல்லாம் இப்பொழுது திரும்ப வருவதற்கான நேரத்தை குறித்திருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நீ விரும்பியதை தருவதற்கு நான் இருக்கும்போது நீ எதற்கும் மனம் வருந்தாதே. நடப்பது யாவும் உன் நல்லதுக்கு மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் மட்டும் நீ நம்பிக்கை கொள் என் தங்கமே. என் சத்திய வாக்கினை அளித்தேனோ அந்த உறவை உனக்கு தருவதற்குத்தான் உன் தாயான இந்த வராகி அன்னை உன் இல்லத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். இதோ அதிர்ஷ்டமானது உனக்காக கொண்டு வந்திருக்கும் இந்த வேளையிலே மிக பெரும் மாற்றத்தை நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகும் நீ நடக்குமோ நடக்காதோ என்றெல்லாம் யோசிக்காதே. எது நடந்தாலும் எது நடக்காவிட்டாலும் இந்த தாய் உன்னருகில் இருப்பேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் ஏன் சந்தேகித்துக் கொள்கிறாய்? காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பாது அல்லவா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீ உன் இலக்கை தீர்மானித்து விட்ட பிறகு மூலையிலே முடங்கி விடாதே என்று. உன் தேவைக்கான விஷயத்தில், உன் வேலைக்கான அந்த விஷயத்தில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதில் திட்டமிட்டு நீ உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. வெற்றிதான் நான் உனக்காக காத்து கொண்டு வைத்திருக்கிறேன் என்பதில் தெளிவாக தெரிந்த பின்னும் என் தங்கமே, நீ எதற்காகவோ மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. தளர்ந்து கொண்டு இருந்ததெல்லாம் போதும். உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் விடை கொடுத்து விட்டு இப்பொழுது நீ எதிர்கொள்கின்ற சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகு நீ எதற்காக தங்கமே மனம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதை பார்த்து எல்லாம் பயம் கொள்ளாதே. இது நமக்கானவரா இல்லையா என்றுதானே யோசிக்கின்றார். நான் தான் உன்னிடத்தில் ஒன்றை சொல்லி இருக்கின்றேனே, இவர் உனக்கானவர் என்று தெரிந்த பிறகுதான் உன்னிடத்திலே நான் அனுமதி கொடுத்திருக்கின்றேன். அதன் பிறகும் அவர் நமக்கானவரா என்ற சந்தேகமெல்லாம் வேண்டாம். நீ பாடத்தை கற்பித்ததெல்லாம் போதும். உனக்கு மற்றவர்கள் துரோகத்தையும் அவமானத்தையும் தந்ததெல்லாம் போதும். இனி நான் சிறிதளவேனும் அதற்கு இடம் கொடுக்காமல் உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் விஷயத்தை மிக பெரும் தெளிவோடு உனக்காக தருவதற்கு வந்திருக்கும் பொழுது எது நடக்க வேண்டியதோ அது நன்றாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையில் என் மீது உன் பாரத்தை சுமத்திவிட்டு உன் வாழ்க்கையில் சரியென்ற முடிவை செயல்படுத்தி கொண்டே இரு. என் கண்ணின் மணியே, கவலைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காதே. நீ எதற்காக எதை எதையோ நிலையாக வைத்துக் கொள்கிறாய்? நான் தான் உன்னிடம் சொல்லி இருக்கின்றேனே, கஷ்டங்களும் கவலைகளும் நிரந்தரம் இல்லாத போது உன்னை காயப்படுத்தியவர்கள் என்ன நிரந்தரமாகி விடுவார்களா? இல்லை என் தங்க பிள்ளையே, உன் கஷ்டத்தை எல்லாம் தாண்டி நீ சாதிக்க வேண்டிய தருணத்தை, நீ சாதிக்க வேண்டிய நல்ல நேரத்தை நெருங்கி விட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளைகள் எதற்காகவும் அங்கு அழவேண்டிய அவசியமே கிடையாது. நீ எந்த ஒன்றிற்காக என்னிடம் வந்து காத்து கொண்டு இருந்தாயோ, எந்த ஒன்றிற்காக மடியேந்தி அம்மா இதற்கு மேல் முடியவே முடியாது என்று கண்ணீர் வடித்தாயோ, இதோ அந்த கண்ணீர் வடித்ததற்கான ஒன்றை அர்த்தத்தை நான் கொடுப்பதற்காக வந்திருக்கும் பட்சத்தில் நீ மனம் தளராதே என் தங்கமே. கவலைப்பட்டு கவலைப்பட்டு இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? ஒன்றுமே இல்லை. மாறாக நீ எதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துவிட்டால் உன்னை இங்கு கீழே தள்ளி விடுவதற்கு யாருக்குமே தைரியம் இருக்காது. உன் மன வலிமையும் தைரியத்தையும் தந்தது இந்த வராகியாக இருக்கும் பொழுது உன்னை யார் பக்கத்திலும் நான் நெருங்க விட மாட்டேன். உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோக வாய்ப்பை தான் தரப்போகிறேன். இதற்கு மேல் என்ன செய்வது? அவரே என்னை புரிந்து கொள்ளாவிட்டால் வேறு யார் என்னை புரிந்து கொள்வார்கள் என்றுதானே நீ நினைத்து கொண்டிருந்தாய். இதோ நான் உனக்காக வந்து கொண்டு உன் நிலைமையை அவரிடம் எடுத்து கூறுவதற்கு வந்திருக்கும் போது, இந்த தாய் உன் வாழ்க்கையை தர வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். எல்லாம் விதிப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ அப்படியே முடங்கி விடாதே. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், கவலைகளும் வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி ஜெயிப்பதுதானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீ ரசித்து விட்டாலே போதும். எதிர்கொள்கின்ற அத்துணை பிரச்சனைகளையும் நீ ஜெயித்து கொண்டேதான் இருக்கின்றாய் இந்த தாயின் துணையோடு என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இன்றோடு உன் கவலைகளுக்கு நான் முடிவை கட்ட வந்திருக்கும் போது என் தங்கமே, மனதளவில் மிகவும் நொறுங்கி போயிருந்து கொண்டிருக்கின்றாய். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை உள்ளடக்கி வைத்து கொண்டு எப்படி சரி செய்வது என்றுதானே நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். திசையறியாமல் கரை சேர்வதற்கு யாராவது கைப்பிடிக்க மாட்டார்களா என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே உன் வெற்றியை தருவது இந்த வராகி என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். உன்னருகில் இருப்பதை, நான் உன்னருகில் உனக்காக இருப்பதை மட்டும் நீ மறந்து விட்டாயே. நடப்பதை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் எல்லா பிரச்சனைகளையும் எப்பொழுது முடிவுக்கு வரும் அம்மா என்று நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நீ இதை கேட்கும் போதே நீ எதிர்பார்த்த சந்தோஷமான செய்தி உன்னவரிடமிருந்து வரப்போகிறது. நான் உன்னிடத்தில் வரத்தான் போகிறேன் என்ற உண்மையும் சொல்லத்தான் போகிறார். கலங்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் இந்த தாயின் ஆசியோடு உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.